Hello friends, welcome to Malar New T N P S C. Good morning friends, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உனக்கு என்ன வேண்டும் என்று முடிவு செய். உன்னால் அதை பெற முடியும் என்று நம்பு. நீ அதற்கு தகுதியானவன் என்று நம்பு. அது உனக்கு சாத்தியம் என்று நம்பு. பூனையாயினும் புலியாயினும் சிங்கமாயினும் மனிதனாயினும் பிறந்ததும் முதல் போராட்டம் கர்ஜனையில்தான் துவங்குகிறது. போக போகத்தான் ஒருவருக்குள் ஒருவர் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ள துணிகின்றனர். சாபமிடும் பொழுது கூட அன்பான மனம் அழகாத்தான் தெரியும். ஏனென்றால் அன்புதான் அதன் இயல், இசை, நாடகம் மற்றும் இயல்பும் கூட. போற்றும் உலகம் தூற்றும் நண்பா. தூற்றிய பின் இகழும், இகழ்ந்த பின் பழிக்கும், பழித்த பின் குழம்பும், குழம்பிய பின் தெளியும், தெளிந்த பின் நெருங்கும், நெருங்கிய பின் புகழும், புகழ்ந்த பின் போற்றும், போற்றிய பின் மறுபடியும் தூற்ற வழி தேடி திரியும். ஸோ பயம் கொள்ளும்போது மாலுமிகளாக இருங்கள். அவர்கள்தான் நீலக்கடலுக்கும் பயப்படுவதில்லை, நீல திமிங்கலங்களுக்கும் பயப்படுவதில்லை. நாம் அனைவரும் மற்றவர்களை விட நம்மை நாம் அதிகமாக நேசிக்கிறோம் என்னவோ, ஆனால் நம்முடைய கருத்துக்களை விட மற்றவர்களின் கருத்துக்களை பற்றி அதிகமாக கவலைப்படுகிறோம் நண்பா. அதிர்ஷ்டம் உங்களை செல்வந்தராக்கும். ஆனால் அதற்கு முன் உங்கள் கடின உழைப்பால் அதை நீங்கள் அபிஷேகம் செய்திருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் முதல் அடியை எடுத்து வையுங்கள் நண்பா. நீங்கள் முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் அடியை மட்டும் எடுத்து வையுங்கள். உங்களை நீங்களே கண்டுபிடியுங்கள். இல்லையெனில் தங்களை தாங்களே அறியாத மற்றவர்களின் கருத்துக்களை நீங்கள் சார்ந்திருக்க வேண்டும். உலகம் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க ஒருவன் மட்டும் ஓர் புறம் சென்று கொண்டிருந்தான். அவனை முட்டாள் என எண்ணிக்கொண்டிருந்தனர். அது முயற்சி என தெரியாதவர்கள் மட்டும். பேசுவதை விட செவி சாய்ப்பதில் அதிக ஆற்றலை செலுத்துங்கள் நண்பா. கலங்கா மனமே, கடைசி நாளாய் இருந்தாலும் கூட கடந்து போகக்கூடிய கனமில்லா நாளாக மட்டுமே இருந்துவிடட்டும். கடினம் நூறு இருந்தினும் கூட. தனியாக செல்லும் மனிதன் இன்றே தொடங்கலாம். ஆனால் இன்னொருவருடன் பயணம் செய்பவர் மற்றவர் தயாராகும் வரை காத்திருக்க வேண்டும் நண்பா. ஒருவன் தன்னுடைய கஷ்ட காலத்திற்கு தேவையான பணத்தை முன்பே காக்க வேண்டும். பணத்தை இழக்கும் போது மனைவியை காக்க வேண்டும். பணத்தை இழந்தாலும் மனைவியை இழந்தாலும் தன் மனதை இழக்கக்கூடாது என்று.
உதிர்ந்த இலைகள்தான் மரங்கள் வளர மீண்டும் உரமாகும் நண்பா. வாழ்க்கை துன்பங்களும் அது போலத்தான். வாழ்க்கை வீழ்வது எல்லாமே ஒரு போராட்டம் தான் நண்பா. ஒரு மனிதன் தனது எண்ணங்களை உயர்த்துவதன் மூலம் மட்டுமே உயரவும் வெல்லவும் சாதிக்கவும் முடியும். மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது. அது ஒரு விரதம்தான். ஆனால் வாயை மட்டும் மூடிக்கொண்டு மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்குமானால் அது மௌனமாகாது. அதனால எந்த பயனும் இல்லை நண்பா. சிரிப்பை விட நோய் தீர்க்கும் மருந்து ஒன்று இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஒருவேளை கண்டுபிடிக்கப்பட்டால் அச்செய்தியை கூட உங்களிடம் புன் சிரிப்புடன் தான் சொல்லுவேன். எவன் ஒருவன் சகல சாஸ்திரம் கற்கிறானோ, நல்லது எது கெட்டது எது என்று உணர்ந்து நடக்கிறானோ அவனே சிறந்தவன். அவனை எப்போதும் புகழ் சூழ்ந்திருக்கும் நண்பா. கடவுள் எல்லா கதவுகளையும் அடைத்து விட்டாரே என்று கவலைப்படாதே, கோபப்படாதே. ஒருவேளை வெளியே புயலாக கூட இருக்கலாம் இல்லையா? உங்கள் உணர்ச்சிகளை காட்டாதீர்கள், மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஒரு கொடுங்கோலன் இறக்கும்போது அவனுடைய கட்டளைகள் முடிந்து விடுகின்றது. ஒரு தியாகி இறக்கும்போது அவருடைய கட்டளைகள் தொடங்குகிறது. பூமி சுழலவில்லை, மிதக்கிறது. ஆம், அவர்கள் உழைத்த உழைப்பில் உண்டாக்கிய வியர்வை கடலினிலே பூமி பந்து மிதந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கடல் நீர் எழுபது சதவிகிதமாக இருக்குமோ என்னவோ. பயம் இல்லை என்றால் உலகம் உன்னை விழுங்கிவிடும். தைரியம் இல்லை என்றால் மனிதர்கள் உன்னை விழுங்கி விடுவார்கள். எல்லோரும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் விட்டு சென்று விடுவார்கள். அதனால முதல்ல தனியாக வாழ்வது எப்படி என கற்றுக்கொள்ளுங்கள் நண்பா. கண் பார்வையற்ற குருடன் ஒருவன் இருட்டறையில் கருப்பு பூனையை தேடினான். மூட நம்பிக்கை ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. வாழ்க்கை என்னும் மிகப்பெரிய கடலை கடக்க பெண் என்ற கப்பல் அவசியம் தேவை. இங்கு வாய்ப்புகள் மழையென கொட்டி கொண்டுதான் இருக்கின்றன. உன் பயம் தெளிந்து வெற்றி துளியில் துணிந்து நனைவதற்கு உனக்கு ஆசை வந்து விட்டாலே போதும். இவ்வுலகில் உன் புகழோ கடலென விரிந்துவிடும். தோல்வியை ஒப்புக்கொள்ள பயப்படாதீர்கள். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மோசமாக செய்ததை இன்னும் முழுமையாகவும் இன்னும் கவனமாகவும் இன்னும் முறையாகவும் செய்யுங்கள். உலகிலேயே மிக கொடுமையான வலி என்ன தெரியுமா? ஒருத்தவங்க கிட்ட அன்பை பிச்சையா கேட்கும் கேட்கும்போது அவர் நம்மை ஒரு ஆளாக கூட கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதுதான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கான ஒரு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை கடினமாக உழைச்சி நம்ம தேடிக்கிட்டால் எல்லாம் நம்ம கேட்டது நம்ம கிட்ட வரும். ஓகேங்களா? Thank you thank you for வாட்சிங்.